I B C Tamil நேயர்களுக்கு மற்றொரு வணக்கத்தோடு இது உலக வலம். இன்றைய நாளும் விளாடிமிர் புட்டினுடைய வீட்டை குறிவைத்து தொன்னூற்றொரு ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அந்த தாக்குதல்களுக்கு பல உலக நாடுகளினுடைய தலைவர்கள் கண்டனங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாது இந்த விளாடிமிர் புட்டினுடைய வீட்டை குறிவைத்து தாக்குதல் செய்த நாடுகளினுடைய இந்த தலைவர்களோடு விளாடிமிர் புட்டின் ஒரு சில பேச்சுவார்த்தைகளை எல்லாம் நடத்தியிருக்கிறார்கள். இந்த தாக்குதல்களுக்கு பின்புலத்தில் இருக்கக்கூடிய உக்ரைனை அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். அந்த அடிப்படையில் உக்ரைனுடைய தாக்குதல்கள், அதே போல உக்ரைனுடைய எதிர்கருத்துக்களை எல்லாம் இன்றைய நாளும் உலக வலத்தில் விரிவாக பார்க்க போகின்றோம். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடைய இல்லத்தின் மீது தொன்னூற்றொரு ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவை நடுவானிலேயே ரஷ்ய பாதுகாப்பு படைகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இந்த தாக்குதலை உக்ரைன் நடத்தியதாக ரஷ்யா இப்போ வரைக்கும் குற்றம் சாட்டியிருக்கிறது. இந்த உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கியினுடைய இந்த குற்றச்சாட்டை திட்டவட்டமாக மறுத்திருக்கிறார். இந்த சூழலில் இது குறித்த கருத்து தெரிவித்திருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய வீட்டின் மீதும் உக்ரைன் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்த முயன்றதாக புட்டின் தன்னிடம் தெரிவித்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது சரியான முறையல்ல, இந்த செயல் தனக்கு மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கிறார். திங்களன்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடைய இல்லத்தின் மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியதாக ரஷ்யா கூறியிருக்கிறது. இதனையும் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி மறுத்திருக்கிறார். அது மாத்திரமல்லாது உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடைய இந்த தாக்குதலை ஏராளமான உலக நாடுகள் ஏராளமான உலக நாடுகளினுடைய தலைவர்கள் கண்டனம் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் டொனால்ட் ட்ரம்ப் மாத்திரமல்லாது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, அதே போல பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷரீப் உள்ளிட்ட பல தலைவர்களும் அறிக்கைகள் மூலமாக தங்களுடைய கண்டனங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். புட்டினுடைய இல்லம் குறிவைக்கப்பட்ட செய்தி கவலை அளிப்பதாக இந்திய பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசியிருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தாம் இந்த விவகாரத்தில் மிகவும் கோபமாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ரஷ்யாவினுடைய நோவ்கோட் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அந்த நாட்டு அதிபர் புட்டினுடைய அதிகாரப்பூர்வ இல்லத்தின் மீது உக்ரைன் இரவு நேரத்தில் தொன்னூற்றொரு நீண்ட தூர ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியதாக ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் சேர்கோய் லாவ்ரோவ் கூறியிருக்கிறார். ரஷ்ய வான் பாதுகாப்பு படை அனைத்து ட்ரோன்களையும் இடைமறித்து அழித்து விட்டதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தாக்குதலால் உயிர் சேதமோ அல்லது பொருள் சேதமோ ஏற்பட்டதாக எந்த தகவலும் இல்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
இதனைத் தொடர்ந்து உக்ரைன் அமைதி ஒப்பந்தத்தை தற்போது மீண்டும் பரிசீலிக்க இருப்பதாக ரஷ்யா கூறியிருக்கிறது. இந்த தாக்குதல் நடந்ததாக கூறப்படுகின்ற நேரத்தில் அதிபர் விளாடிமிர் புட்டின் அங்கு இருந்தாரா என்பது இப்ப வரைக்கும் தெளிவாக தெரியவில்லை. அது மாத்திரமல்லாது உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி ரஷ்யாவினுடைய இந்த குற்றச்சாட்டை முற்றுமுழுதாக மறுத்திருக்கிறார். இந்த கூற்றை நன்கு அறியப்பட்ட ரஷ்ய பொய் என்றும் வர்ணித்திருக்கக்கூடிய உக்ரைன் ஜனாதிபதி உக்ரைன் மீதான தாக்குதல்களை தொடர ரஷ்யாவிற்கு ஒரு காரணம் தேடுவதே இதன் நோக்கம் என்றும் அவர் விமர்சித்திருக்கிறார். ரஷ்யா ஏற்கனவே உக்ரைன் தலைநகரில் இருக்கக்கூடிய அரசு கட்டளைகளை குறிவைத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். உலகம் இனியும் மௌனமாக இருக்கக்கூடாது என்பது மிக முக்கியமானது. இந்த நீடித்த அமைதியை அடைவதற்காக தங்களுடைய முயற்சிகளை ரஷ்யா சீர்குலைக்க நாம் அனுமதிக்க முடியாது என்றும் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி பதிவிட்டிருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த திங்கட்கிழமை காலை தொலைபேசி அழைப்பின் போது அதிபர் விளாடிமிர் புட்டின் இந்த தாக்குதல் குறித்து தன்னிடம் கூறியதாகவும் அது தனக்கு மிகுந்த கோபத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியதாகவும் தெரிவித்திருக்கிறார். அவரது இல்லத்தின் மீதான தாக்குதல்களை பொறுத்தவரையில் இது சரியான நேரம் அல்ல என்றும் அதிபர் புட்டின் மூலமாகவே தான் இதை தெரிந்து கொண்டேன் என்றும் அது குறித்து தான் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றேன் என்றும் ட்ரம்ப் செய்தியாளர் மாநாட்டில் கூறியதாக ஒரு செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி ஆகியோர் புளோரிடாவில் சந்தித்து போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு தாங்கள் மிகவும் நெருங்கி வந்திருப்பதாகவும் அப்போது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பதாகவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்தி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ரஷ்ய அதிபரினுடைய இல்லம் குறிவைக்கப்பட்டதாக வரக்கூடிய செய்திகள் குறித்து தாங்கள் ஆழ்ந்த கவலை கொள்வதாகவும் ஏராளமான மற்ற நாடுகளினுடைய தலைவர்களும் அதே போல சில தூதரக முயற்சிகளினுடைய மோதலை முடிவுக்கு கொண்டு அமைதியை நிலைநாட்ட மிகவும் பயனுள்ள வழியாகும் என்று சொல்லியும் அமைதி முயற்சிகளை சீர்குலைக்கக்கூடிய எந்த ஒரு நடவடிக்கையும் தவிர்க்குமாறும் அனைத்து தரப்பினருக்கும் தாங்கள் கூறிக்கொள்வதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இல்லத்தின் மீது நடத்தப்பட்டதாக கூறப்படுகின்ற இந்த ட்ரோன் தாக்குதல்களுக்கு பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அதே போல ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடைய இல்லத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக இந்த செய்திகளுக்கு பாகிஸ்தான் முழுவதுமே கண்டனம் தெரிவித்திருக்கின்றது என்று சொல்லி ஷபாஸ் ஷெரீப் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். அமெரிக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற இந்த வேளையில் இத்தகைய சம்பவங்கள் அமைதி, பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மைக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்றதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இந்த போர் சூழ்நிலையிலும் ரஷ்யாவுடன் போர் நிறுத்த ஒப்பந்தம் தொண்ணூறு சதவீதம் தயாராக இருப்பதாக உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார்.
ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டு வரும் அமைதி ஒப்பந்தம் தொண்ணூறு சதவீதம் தயாராக இருப்பதாகவும் மீதம் இருக்கக்கூடிய பத்து சதவீதம் தான் உக்ரைன் மற்றும் ஐரோப்பாவின் விதியை தீர்மானிக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. உக்ரைனில் அமைதியை கொண்டு வருவதற்காக எந்த விலையும் கொடுக்க தாங்கள் தயாராக இல்லை, தாங்கள் போரினுடைய முடிவை விரும்புகின்றோம் என்றும் உக்ரைனுடைய முடிவை தாங்கள் விரும்பவில்லை, தாங்கள் தான் போரை விரும்புவதாகவும் அதே போல இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ரஷ்யா முழு ஆதரவையும் சொல்லி இருக்கின்றது. இருந்தாலும் இந்த டொன்பாஸ் பகுதியில் இருந்து உக்ரைன் படைகள் வெளியேறினால் அது உக்ரைனுக்கே முடிவு கட்டிவிடும் என்றும், ஆனால் டொன்பாஸ் லுகான்ஸ் பிரதேசங்கள் அடங்கிய டொன்பாஸ் பிராந்தியம் முழுவதையும் தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்றும் ரஷ்யா வலியுறுத்தி வருகின்றது. தற்போது ரஷ்யா டொனெஸ்கின் எழுபத்தி ஐந்து சதவீதத்தையும் லுஹான்ஸ்கின் தொன்னூற்றி ஒன்பது சதவீதத்தையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. எஞ்சி இருக்கக்கூடிய பகுதிகளையும் உக்ரைன் விட்டுத்தர வேண்டும் என்று ரஷ்யா வலியுறுத்துவதுதான் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் மிக கடினமான பிரச்சனையாக உள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய புளோரிடாவில் நடந்திருக்கக்கூடிய சந்திப்புகளுக்கு பின்னர் அமெரிக்கா பதினைந்து ஆண்டுகளுக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் அளிக்கின்றது என்றும் செலன்ஸ்கி தெரிவித்திருந்தார். ஆனால் அதன் அமலாக்க காலம் இன்னும் வெளியிடப்படவில்லை. இந்த பலவீனமான ஒப்பந்தங்களில் கையொப்பமிடுவது போரை மீண்டும் தூண்டும் என்றும் செலன்ஸ்கி எச்சரித்திருக்கிறார். உலகம் ரஷ்யாவினுடைய போரை நிறுத்த வேண்டும், இல்லையெனில் ரஷ்யா உலகை தனது போருக்கு இழுக்கும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் ஜனவரி ஆறாம் தேதி பாரிஸில் நடக்கக்கூடிய சந்திப்பில் உக்ரைனுக்கு உறுதியான பாதுகாப்பு உறுதிப்பாடுகள் அளிக்கும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார். அமெரிக்க சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்கோஃபும் உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தைகளில் பாதுகாப்பு உத்தரவாதங்களை வலுப்படுத்துதல், போரை மீண்டும் தொடங்காமல் தடுக்கும் வழிமுறைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக தெரிவித்திருக்கின்றார். இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையை பொறுத்தவரையில் உக்ரைன் ரஷ்யாவினுடைய போரை நிறுத்துவதற்காக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கடும் பிரயத்தனம் மேற்கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் கடந்த காலத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த இருபது அம்ச கோரிக்கைகள், இந்த போர் நிறுத்தத்திற்கான அம்ச கோரிக்கைகளை கொண்டு உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கியோடு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தியிருந்தார். ஆனால் அந்த பேச்சுவார்த்தையினுடைய தீர்க்கமான முடிவுகளோ அல்லது அந்த அம்ச கோரிக்கைகளினுடைய காலக்கெடுவையோ இன்னும் முற்றுமுழுதாக வெளிப்படுத்த முடியாமல் காலதாமதம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த ரஷ்ய உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஏராளமான நாடுகள் முயற்சி செய்து கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இப்படியாக உக்ரைன் ரஷ்ய போரினுடைய இந்த அமைதி ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வேளையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடைய வீட்டிற்கு இந்த ட்ரோன் தாக்குதல் முயற்சி செய்திருப்பது மிகவும் கண்டனத்துக்குரிய விடயமாக இருக்கிறது. இந்த ட்ரோன் தாக்குதல் மூலமாக இனி வரக்கூடிய காலத்தில் இந்த அமைதி ஒப்பந்தத்துக்கு இது பாதிப்பை ஏற்படுத்துமா என்ற ஒரு கேள்வியும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. மீண்டும் நாளைய நாளும் சந்திக்கலாம் உலக வலத்தோடு. நன்றி.